திமுகவுடன் நீண்ட நெடிய தொடர்புடைய manmohan singh முத்தமிழறிஞர் கலைஞரிடம் மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவராக இருந்தார். தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்துள்ள manmohan singh புதிய தலைமைச் செயலக கட்டிடம் உள்ளிட்டவற்றையும் திறந்து வைத்துள்ளார். 2004 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் திமுக அங்கம் வகித்தது. அப்போது தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டன. ஒன்றியத்தில் அங்கம் வகித்தாலும் மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட அனைத்து திட்டங்களும் விரைந்து கொண்டு வரப்பட்டன. தமிழ்நாட்டுக்கான எந்த கோரிக்கை வைத்தாலும் அதனை கனிவுடன் பரிசீலித்து manmohan singh உரிய அனுமதியை வழங்கினார். மேலும் அத்திட்டங்களை நேரில் வந்து தொடங்கியும் வைத்தார். உதாரணத்துக்கு சேது சமுத்திர திட்டம், மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலை திட்டம் உள்ளிட்டவற்றுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஓமந்தூரார் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட புதிய தலைமைச் செயலக கட்டடத்தையும் அப்போது பிரதமராக இருந்த manmohan singh தான் நேரில் வந்து திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவுடனும் திமுக அரசுடனும் நீண்ட நெடிய தொடர்பு வைத்திருந்த manmohan singh முத்தமிழறிஞர் கலைஞர் மீது மிகுந்த அன்பும் பாசமும் அதீத பற்றும் வைத்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவுடன் நீண்ட நெடிய தொடர்புடைய manmohan singh முத்தமிழறிஞர் கலைஞரிடம் மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவராக இருந்தார். தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்துள்ள manmohan singh புதிய தலைமைச் செயலக கட்டிடம் உள்ளிட்டவற்றையும் திறந்து வைத்துள்ளார். 2004 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் திமுக அங்கம் வகித்தது. அப்போது தமிழ்நாட்டுக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டன. ஒன்றியத்தில் அங்கம் வகித்தாலும் மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட அனைத்து திட்டங்களும் விரைந்து கொண்டு வரப்பட்டன. தமிழ்நாட்டுக்கான எந்த கோரிக்கை வைத்தாலும் அதனை கனிவுடன் பரிசீலித்து manmohan singh உரிய அனுமதியை வழங்கினார். மேலும் அத்திட்டங்களை நேரில் வந்து தொடங்கியும் வைத்தார். உதாரணத்துக்கு சேது சமுத்திர திட்டம், மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் சாலை திட்டம் உள்ளிட்டவற்றுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஓமந்தூரார் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட புதிய தலைமைச் செயலக கட்டடத்தையும் அப்போது பிரதமராக இருந்த manmohan singh தான் நேரில் வந்து திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுகவுடனும் திமுக அரசுடனும் நீண்ட நெடிய தொடர்பு வைத்திருந்த manmohan singh முத்தமிழறிஞர் கலைஞர் மீது மிகுந்த அன்பும் பாசமும் அதீத பற்றும் வைத்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.